Welcome to Yasika Suriya channel. இன்றைக்கி Yasika Suriya சேனலில் என்ன பார்க்கலான்னா, மதுரை ஃபேமஸ் கறி முட்டை தோசை பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன தேவையான பொருள் எடுத்து வச்சுருக்கேன்னு பார்க்கலாமா? ஒன் பாட் மட்டன் குழம்பு செஞ்சேன் மத்தியானம். அது வந்து என்னோடய சேனலில் வீடியோவை அப்லோட் பண்ணியிருக்கேன், போய் பாருங்கள். ரொம்ப ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு அது செஞ்சுருக்கேன். ஒரே குக்கரில் எல்லாமே வச்சு தாளித்து கொட்டுறது, ரெண்டே ஸ்டெப் தான். அது பாருங்கள். அதுலேருந்து குழம்பு கொஞ்சோண்டு எடுத்து வச்சுருக்கேன். மட்டன் வறுவல் இது ஒரு டைப் போட்டிருக்கேன், இதுவும் நாளைக்கு வந்து அப்லோட் பண்ணுவேன். இதுவும் எடுத்து வச்சுருக்கேன். கறி பீஸு வறுவல் எடுத்து வச்சுருக்கேன். முட்டை வந்து உப்பு போட்டு கலக்கி வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு பெப்பரும் கொஞ்சோண்டு ஜீரக பொடியும் வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம அடுப்பை வந்து தோசைக்கல் வந்து காய வச்சு வச்சுருக்கேன். இப்போ வந்து தோசை ஊற்றிட்டு அதுக்கு மேலே இது ஒவ்வொன்றா சேர்த்துக்கலாம். இப்போ நான் தோசை ஊற்றிக்கிறேன். தோசை வந்து ஊற்றிக்கிட்டேன். ரொம்ப லேசாக ஊற்றினீங்கன்னா தோசை திருப்ப வராது. அதனால் கொஞ்சம் ரொம்பவும் திக்காக இல்லாமல் தின்னா மட்டும் இல்லாமல் கொஞ்சம் மீடியமாக ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து இப்போ ஒவ்வொன்றா சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நான் வந்து இப்போ வந்து இந்த மட்டனையும் இந்த குழம்பையும் வந்து ஒன்றா சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு காமிக்கிறேன். இப்போ வந்து ரெண்டும் ஒன்றா சேர்ந்துருச்சு, காமிச்சிட்டேன் பாருங்கள், கலந்துட்டேன். இப்போ வந்து தோசையில் நம்ம மேலே வச்சு ஊற்றிக்கலாம். ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் சென்டரில் தான் வச்சுருக்கேன். இப்போ வந்து அடுத்து வந்து முட்டையை ஊற்றிக்கலாம். முட்டை ஊற்றிட்டு காமிக்கிறேன். முட்டை ஊற்றியாச்சு, பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதுக்கப்புறம் லைட்டாக வந்து கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு, சிம்மில் இல்லாமல் ஹையில் இல்லாமல் மீடியமாக வச்சுட்டு இப்போ வந்து இந்த பெப்பர் தூளும் ஜீரகத்தூளும் மேலாக்கில் போட்டுக்கலாம். நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா வந்து பெப்பரை வந்து நல்லா சுற்றி தேய்ச்சி விட்டுக்கோங்க. தேய்ச்சி விட்டுட்டு நல்லா வேகட்டும், அவசரப்படாதீங்க. இந்த நேரத்தில் கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் விட்டுக்கிட்டேன். இந்த தோசையை வந்து இன்னும் கொஞ்சம் வேகட்டும், அடியில் பார்த்துக்கலாம். இப்போ வந்து தோசை வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போடக்கூடாது, அதாவது இது ஒன் சைடை மட்டும் மடக்கி ஒன் சைடாக மடக்கிக்கணும். அதே மாதிரி இந்த சைடில் அதே மடக்கிக்கணும். ஏன்னா மசாலா வெளியே போகக்கூடாது, அந்த கறி பீசஸ்லாம் வெளியே போகக்கூடாது கொஞ்சம் வந்து. அதனால தான் பொறுமையாக சிம்மில் வச்சு பண்ணணும். நம்ம திருப்பி போட்டுட்டோம்னா அம்புட்டுமே வந்து தோசைக்கல்ல ஒட்டி அது வெளியே இருக்கும் போது ரொம்ப ட்ரை ஆகி தோசையில் வந்து ஒட்டாமையாக வரும். இப்போ வந்து மெதுவாக திருப்பி அவ்வளோதான். அப்படியே இது ஒரு 2 நிமிஷம் மட்டும் வைங்க.
கொஞ்சம் வேகட்டும். வெந்துருச்சு, நல்லா வெந்துருச்சு. இதை நம்ம எடுத்து சர்வ் பண்ணிக்கலாம். நான் ஏற்கனவே என்னோடய வீடியோவில் வந்து நான் கீமா தோசை போட்டிருக்கேன். இது வந்து மட்டன் முட்டை தோசை. இது எப்படி பண்ணுறதுன்னு என்னோடய ஸ்டைலில் எப்படி பண்ணுறதுன்னு நான் போட்டிருக்கேன். கொஞ்சம் பிளேட்டில் மாற்றிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. அழகாக ஓப்பன் பண்ணி பார்க்கலாமா? பாருங்கள், ஆவி பறக்க பறக்க தோசை சூப்பராக இருக்கும். நல்லா சூப்பராக இருக்கும் சாப்பிட. அது தொட்டு கிரேவியை தொட்டு என்னால் தொடமுல சுடுது. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். என்னோடய வீடியோஸ்லாம் நிறையா உள்ளே போட்டிருக்கேன் பாருங்கள். ஒன் பாட்டு மட்டன் குழம்பு ரெசிபிஸ் நிறையா போட்டிருக்கேன், அதெல்லாம் பாருங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். Thank you, bye.